இந்த தமிழ்நாட்டை அப்படியே ஒரு பாம்பு மாதிரி வாயை திறந்துக்கிட்டு வருது பாரதிய ஜனதாங்கிற கட்சி. அதுக்கு பின்னால இருக்க ஒரு பெரிய இன்னொரு பெரிய பாம்பு குகை, அதுக்கு பேரு RSS. இந்த RSS பிஜேபியும் விழுங்க திட்டமிடுகிற மாநிலங்களில் தமிழ்நாடு முதன்மையானது. ஏன்னா அவங்களால இதுவரைக்கும் கிட்ட வர முடியல. அந்த ஆபத்தை நம்ம எதிர்க்க வேண்டி இருக்கு. அதிமுக என்கிற ஒரு கட்சி இன்னைக்கு என்ன ஆகுது, இல்லாம போகுது அப்படின்னு நம்ம கவலைப்படுறோம். அவங்க கை கட்டி நிக்கிறாங்க. அமித்ஷான்னு ஒருத்தர் வராரு, அவர் யாரு? குஜராத் படுகொலைகள்ல அவருடைய பங்கு என்னன்னு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் வழக்கு நடந்திருக்கு. அவ்வளவு படுகொலைகளை நிகழ்த்துவதில் புகழ் பெற்றவராக அவரோட பேரு பல பத்திரிகைகள்ல இடம்பெற்றது. கலவரங்களை நடத்துவதற்கு திட்டமிடுவதுதான் அவங்களோட வேலை. அவங்க இன்னைக்கு எதுக்கு தமிழ்நாட்டை சுற்றி கொண்டிருக்கிறார்கள்? நம்ம யோசிக்க வேண்டாமா? நம்ம ஊருக்கு யார் வர்றாங்க, யார் சுத்தி வராங்க? திடீர்னு சொல்றாங்களே, ஏமா புள்ள பிடிக்கிற கூட்டம் வருது, பிள்ளைங்களை பத்திரமா வச்சுக்கங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது கலவர கூட்டம் வருதே. எப்படிப்பட்ட கலவர கூட்டம்? அமைதியா இருக்கிற ஊர்ல ஒரு கோயில்ல போய் ஒரு எரும மாட்டு தலையை வெட்டி கொண்டு போடுறது. யார் போடுறான்னு பார்த்தா ஒரு முஸ்லீம் போடுறதாக போறாங்க. புடிச்ச ஆளை பார்த்தா அவர் முஸ்லீம் இல்ல, இந்த கலவர கும்பலால தயாரிக்கப்பட்ட ஒரு ஆளு. ஒரு கோயில்ல, கோயம்புத்தூர்ல ஒரு பர்தா போட்ட பெண் போய் ஒரு கோயில்ல ஒரு கறியை வீசிட்டு போறாங்க. அந்த பொண்ணை புடிச்சு பார்த்தா அது பொண்ணே இல்ல, ஆம்பளை, இந்த கலவர கும்பலை சேர்ந்த ஆளு. அப்ப இவங்க நோக்கம் என்ன? எதுக்கு இங்க உள்ள வராங்க? என்ன திட்டமிடுறாங்க? இந்த நாட்டுல நாம எப்படி அமைதியாக இருக்கிறோம்? இந்த அமைதியை கெடுப்பதற்கு, குலைப்பதற்கு திட்டமிடுகிற கலவரக்காரர்கள் இந்த ஊருக்குள்ள வர்றாங்க. அதற்கு ஒரு திராவிட இயக்கமாக தன்னை காட்டிக்கொண்ட அதிமுக என்கிற ஒரு பெரிய கட்சி, அதுவும் ஒரு சாதாரண கட்சி இல்ல, அதுவும் ஒரு பெரிய கட்சி. அந்த கட்சி இன்றைக்கு அவர்களுடைய கைப்பிடியில கரைஞ்சிக்கிட்டு இருக்கு, காணாம போகுது. அப்படிங்கும் போது நம்முடைய கவலை அதிமுக என்கிற கட்சியை பற்றியது அல்ல, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றியது. ஆகவே இன்னைக்கு பார்க்கிற எல்லாரும் நீங்க சகோதரிகளே நல்லா யோசிச்சு நம்ம வேலை என்ன அப்படிங்கிறது வெறும் தேர்தல் மட்டும் அல்ல, அதுக்கு முன்னாலும் பின்னாலும் நடக்கிற இந்த பிரச்சாரங்களை நம்ம எதிர்கொள்ளணும். இந்து விரோதி, சனாதன விரோதி. சனாதன விரோதினா யார் சனாதன விரோதி? உங்க வீட்டுல பிள்ளைங்களுக்கு 10 வயசுல கல்யாணம் பண்ணுவீங்களாமா? வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயா நீங்க பண்ணுவீங்களா? வயசுக்கு வராத பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். பொம்பளை பிள்ளைக்கு 10 வயசுக்கு முன்னாடி, வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வைக்கணும். கல்யாணம் பண்ணாட்டி நீங்க நரகத்துக்கு போயிருவீங்கன்னு எழுதியிருக்கு. பரவாயில்லையா, நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, என் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் சனாதன விரோதிகள் தான். உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, வீட்டுக்காரர் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு, அவ்வளவுதான், அந்த பிள்ளைக்கு மொட்டையடிங்க, வீட்டுக்குள்ள வைங்க, வெளியில விடாதீங்க ஜாக்கெட் போடக்கூடாது, இல்லைன்னா கூட போட்டு கொளுத்தி விட்டுறலாம் அப்படின்னு யாராவது சொன்னா ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்காத எல்லோரும் சனாதன விரோதிகள் தான். இதையெல்லாம் செய்ய சொல்றது தான் சனாதனம், அதை வளர்க்கறது தான் பிஜேபி, அதுக்காக இருக்கிறது தான் RSS. அதை எதிர்க்கிற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான். இன்னைக்கு திராவிட இயக்கம்னா திராவிடர் கழகம் என்பது தேர்தலுக்கு போகாத இயக்கம். தேர்தல் மூலமாக நின்று ஆட்சி மூலமாக மக்களுக்கு சமத்துவத்தை கொடுக்கிற, கல்வியை கொடுக்கிற, வளர்ச்சியை கொடுக்கிற ஒரே இயக்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதுக்கு இன்னைக்கு வேற மாற்று கிடையாது. ஆகையினால நம்முடைய எதிர்காலத்தை இன்னைக்கு இவ்வளோ இளைஞர்கள் படிச்சுட்டு வெளிநாடுகள்ல வேலை பார்க்கறாங்க, அவ்வளவு புதிய புதிய தொழிற்சாலைகள் வருது அப்படின்னா இன்றைக்கு நாம் காணுகிற இந்த சாதனைகள் இன்றைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய சாதனை. இதற்கெல்லாம் அடித்தளம் அமைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.